So hey my loves, welcome back to Kani's cooking channel. I hope everybody is doing good and great. So இந்த வீடியோ நமக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ஜன்மாஷ்டமி, அதாவது கிருஷ்ணன் ஜெயந்தியோட vlogging video தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்படி முளைக்கட்டு வீடியோ நம்ம இது இதுக்கு முன்னாடி போட்ட முளைக்கட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுவும் முளைக்கட்டும் பார்த்து ஒம்பது வருஷம் ஆச்சு சொன்னல, அதே மாதிரி கிருஷ்ண ஜன்மாஷ்டமியும் பார்த்து ஒம்பது வருஷம் ஆச்சு. ஸோ எப்படிலாம் பூஜை பண்ணாங்க, என்னென்ன ஸ்போர்ட்ஸ் நடந்துச்சு, உரி அடித்தது, அன்னதானம் எல்லாமே பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லாம் கோயிலெலாம் கழுவி கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கோயிலில் உள்ள விளக்கு, விக்கிரகம் அது எல்லாமே கழுவுனாங்க எல்லோரும் சேர்ந்து. கோயிலுக்கு உள்ளே வந்து சின்ன பிள்ளைங்க வாஷ் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அதாவது இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அதெல்லாம் பெரியவங்க யாரும் லேடிஸ் போகக்கூடாதுல்ல, ஜென்ட்ஸ் போகலாம், ஆனால் லேடிஸுங்க யாரும் போகக்கூடாது. ஜென்ஸுங்கெல்லாம் வேறு வேலையாக வெளியில் போனனால சின்ன பிள்ளைங்க எல்லாம் தேய்ச்சி கழுவி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க கோயில் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் கோயிலுக்கு தேவையான பொருட்கள் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இதுதான் ஹாலு, கண்ணன் கோயிலுக்காக கட்டப்பட்ட இது வந்து ஹாலு. இங்கே தான் அன்னதானம் அதெல்லாம் நடக்கும். இது வந்து முதல்லாம் இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு கட்டியிருக்காங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன் இந்த ஹாலை. ரொம்ப அழகாக இருந்துச்சு, நீட்டாக. சின்னது தான், ஆனால் பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருந்துச்சு. அதோட அந்த கோயிலில் உள்ள பெயிண்டிங், வால் பெயிண்டிங் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு அந்த வீடியோஸ்லாம், சாரி அந்த பெயிண்டிங்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஐயப்பனுக்கு மாலை போடுறப்ப இங்கே தான் பூஜை நடக்கும் போல் இருக்குது. நான் பார்த்ததில்லை எப்போவும், இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் கோயிலில் உள்ள வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அவங்கவுங்க வீடு வாசலாம் அலசி கோலம் போடுறது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க வந்து அழகாக அந்த கால் வரைஞ்சது வந்து நம்ம வந்து கை வச்சு அந்த கை மேலே கையை நம்ம கையை வச்சு அந்த மாதிரி விரல் வச்சு தான் நம்ம பாதம் போட்டு நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சும்மா நார்மலாக அவங்க கையில் அப்படியே டேரெக்டாக வரைஞ்சாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. சிம்பிளாக தான் இருக்குது, ஆனால் டேரெக்டாக வரைஞ்சிடறாங்களே அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் வந்து வயக்காட்டில் கேம்ஸ்லாம் விளையாண்டாங்க. கிரிக்கெட்டு கிரிக்கெட் காலையிலே விளையாடும் போது எங்களுக்கு போக நேரம் இல்லை, நான் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கபடி நடந்துச்சு. அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு கேம் புதுசாக இருந்துச்சு. அந்த கேம் எனக்கு செம்ம காமெடியாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ கபடி வந்து சின்ன பசங்களுக்கும் ஆச்சு, அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு ஆச்சு. சின்ன பசங்க மூணு மூணு சின்ன பசங்களுக்கு மூணு ரவுண்டு வச்சுருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு டாப் டூ ஸ்கோர் வரவங்க வின்னரு அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பெரியவங்களுக்கும் மூணு கேமு, அதில் டாப் டூவில் வரவங்களுக்கு வின்னராக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதில் வந்து எப்படின்னா ஜெயித்தவங்களுக்கும் ப்ரைஸ் கிடச்சிச்சு, தோற்றவங்களுக்கும் ப்ரைஸ் கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். கேம்ஸ் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சுன்னு நான் கூப்பிட்டேன். கேம்ஸ் யாருமே போகல, லேடிஸுங்கெல்லாம் ஜென்ஸுங்க மட்டும்தான் போய் அங்கே விளாண்டுட்டாங்க. யாருமே போக மாட்டாங்க பார்ப்பேன். ஐயோ அக்கா பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, இந்த கேம்ஸ்லாம் பசங்க விளையாடுறதெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு அக்காவை கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனால் நாங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தா நிறைய பேர் வந்துட்டாங்க. ஐயோ நல்லதாக போச்சுடா, எல்லோரும் சேர்ந்து போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாருமே போனோம். சரி நம்ம மட்டும் போகல, எல்லோரும் வரான்னு சொன்னால் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு.
அப்படியே அங்கேயே உட்காந்து கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அது முடிஞ்சோடனே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு ஒருத்தவங்களும் கீழே விழுகும் போது பாவமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே வெறும் மண் கல்லும் அப்படியே இதனாலும் பரவாயில்ல, இந்த இடம் வந்து சரிசமமாக இருந்துச்சு. மற்ற வயக்காடுலாம் பார்த்தீங்கன்னா க கரடு முரடு அப்படியே மேடு தாவா அப்படி இருந்துச்சு. இது கொஞ்சம் சரிசமம் பண்ணி வச்சுருந்தாங்க விளையாடுறதுக்குன்னே. கீழே விழுகும் போது முட்டிலாம் தேஞ்சிருமேன்னு அப்படியே பாவமாக இருந்துச்சு, கத்திக்கிட்டே இருந்தோம் நாங்கள்.
கேம்ஸ்குள்ளே வீடியோ நிறைய எடுத்திருந்தேன். அது எல்லாமே அப்லோட் பண்ணோம் அப்படின்னா டைம் ரொம்ப இழுக்கிற மாதிரியா, ரொம்ப நேரம் அதே வச்சோம்னா போர் ஆயிர மாதிரி இருக்கும் வியூவர்ஸ்க்கு. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் கேம்ஸ் வச்சேன். தனியாக கேம்ஸ் மட்டும் நான் தனியாக அப்லோட் பண்ணலான்னு நினச்சிட்டு கொஞ்சம் தான் வச்சுருக்கேன்.
அது முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கோயில்கிட்டயே மறுபடி சின்ன பிள்ளைங்கள்ட்ட கேம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா கபடி கிரிக்கெட்லாம் வந்து இப்போ பால் பட்டும் யார் மேலேயும், அதேமாதிரி கபடி வந்து இடம்லாம் நிறைய விஸ்தாரமாக தேவை இருக்குல்ல, அதனால அங்கே போய் வயக்காட்டில் விளாண்டாங்க. அப்புறம் மற்ற சின்ன கேம்ஸ் எல்லாம் கோயில்கிட்டயே விளாண்டாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு ரன்னிங் ரேஸ் ஆச்சு, அதாவது ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் அந்த மாதிரி கேட்டகரியில் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு பாய்ஸு, அப்புறம் கேர்ள்ஸு அப்படியாச்சு. ரிலே ரேஸ் மாதிரி தான். அங்கே முன்னாடி நிற்கிறவங்க கொடுக்குற பேப்பரை வாங்கிட்டு வந்து யார் ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஃபஸ்ட் செகண்ட் அந்த மாதிரி அறிவித்தாங்க. அதுக்கடுத்து கயிறு இழுக்கிற போட்டி பாய்ஸ்க்கு ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிருச்சு கயிறு இழுக்கிறது, டைமே எடுத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மியூசிக்கல் சேர், அதாவது மியூசிக்கல் சேர்னு சொல்ல முடியாது, லக்கி கார்னர்னு சொல்லலாம். அதில் நான் வந்து தேர்ட் பொசிஷன் வந்தேன். நான் இது எப்படின்னா எல்லாரையுமே பார்ட்டிசிபேட், கேர்ள்ஸ்னால் full senior, junior, sub junior அப்படி எல்லாரையுமே ஒன்றா வச்சிடுறாங்க. அதனால் சின்ன பிள்ளைங்க பாவம் சீக்கிரம் தோற்று போயிடுதுங்க. அதுலேயும் ஒரு ஒரு பொண்ணு மட்டும் சின்ன பிள்ளை இருந்துச்சு. ஆனால் எப்படி வச்சுருக்கோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு சப் ஜூனியர் கம் ஒரு வாட்டி ஜூனியர், ஒரு சப் ஜூனியர் ஜூனியர் வச்சா கூட ஓகே தான். சீனியரே சப் ஜூனியர் ஜூனியர் எல்லாம் ஒன்றா வைக்கிறதுனால சின்ன பிள்ளைங்கள்லாம் அவுட் ஆகும்போது பெரியவங்க நிற்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்து பாய்ஸ்க்கு அதே சேம் லக்கி கார்னர் ஆச்சு. அதில் வந்து ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதாவது கன்ஜஸ்டடாக இருந்துச்சு அவங்களுக்கு விளையாடுறதுக்கு. பாதி கேம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து கோயிலில் குத்து விளக்கு பூஜை வச்சுருந்தாங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு. அப்போது ஸோ அதுக்காண்டி ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டு கிளம்பிட்டு பூஜைக்கான சாமான்லாம் ரெடி பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆனோம். பாக்கி கேம்ஸ்லாம் மறுநாள் காலையில், அதாவது ஜென்மாஷ்டமி அன்னைக்கு காலையில் ஆகும்னு சொன்னாங்க கேர்ள்ஸ்க்கெலாம். ஸோ அதனால் பூஜைக்கு ரெடி பண்ணுறதுக்காண்டி நாங்கள் வந்துட்டோம் கோயிலுக்கு.
பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டோம். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டுவாங்க கிருஷ்ணர் பிறக்கிறப்ப. ஸோ அப்போதைக்கு வரணுமேங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் கரெக்டாக பன்னெண்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்கையில் கோயிலுக்கு வந்தோம். ஸோ கேக் வெட்டுறதுக்கு எல்லாம் கேக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் உள்ளே வந்து கிருஷ்ணரை வந்து ஒரு பெட்டிக்குள்ளே, அதாவது ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. பிறக்க முன்னாடி அந்த நேரத்துக்கு வந்து அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி எடுக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் பிறக்க பிறந்தது, அந்த பால் கொடுக்கறது, அந்த ப்ராசஸ்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருந்ததை நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தனால இங்கே கேக் வெட்டின வீடியோ என்னால் எடுக்க முடியலை. ஸோ கேக் மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா கேக் ஃபஸ்ட்டு வெளியில் வச்சுருந்தாங்களா, அதை நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டேன். ஸோ கேக் கட்டிங் வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்க்கல எதுவுமே இல்லை, காலி வெடி மட்டும்தான் வெடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, அது மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கண்ணனுக்கு வந்து எல்லோரும் ஒரு ஒரு ஸ்பூன் பால் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த வீடியோஸ் அதை எடுத்துகிட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரை குளிப்பாட்டி பொட்டு சந்தனம் எல்லாம் பூலாம் வச்சுட்டு அவங்கள ஒரு மஞ்சள் பொட்டு சந்தனம்லாம் வச்சுட்டு அதை வந்து அவங்கள வந்து ஒரு மஞ்சள் துணியில் எடுத்துட்டு யார் யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்களோட மடியிலலாம் வச்சு வச்சு எடுத்தாங்க. அதாவது எப்படின்னா நம்ம ஐயப்பனுக்கு மாலை போடையில் பாருங்கள், கடைசி அன்னதானம் அப்போ வந்து இப்போ க கன்னி சுவாமிங்களோட ஃபஸ்ட்டு இலையில உள்ள சாப்பாடை எல்லாரும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிடுவாங்க. யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்கள்ட்ட மடியில் வாங்கிக்கிட்டு மடிப்பிச்சை அதை எடுத்துகிட்டு வந்து அந்த சாப்பாடெல்லாம் அவங்க மட்டுமே சாப்பிடணும், வேஸ்ட்டு பண்ணாமல். அது மாதிரி இப்போ இந்த கிருஷ்ணன் ஜெயந்திக்கும் இந்த மாதிரி பண்ணுறதை நான் ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறேன். அதாவது மடியில் போட்டு ராராட்டுறது. அதுக்கப்புறம் கிருஷ்ணரை தூக்கி ஊஞ்சலில் தொட்டியில் போட்டு எல்லோரும் பாட்டு பாடி தாலாட்டி தூங்க வச்சாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறது எல்லாம் எப் மொதல் ரொம்ப முன்னாடி இருக்கும் போது இந்த டயத்துக்கு தூங்கிடுவோம், எந்திரிக்கவே மாட்டோம். இந்த வாட்டி ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பி. அப்புறம் மறுபடியும் அடுத்த வருஷம் வர முடியுதோ இல்லையோ, சரி இந்த வருஷம் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வாட்டி.
அண்டா எடு, மண்டை ஓடுது அதுக்குள்ள. அண்டா எடு.
Day, the next day.
One two three. ஆளை பாத்துக்கிறேன். அவுட்டு அவுட்டு. கல்ல கல்ல கொண்டு ஓடிக்குது. கல்ல கொண்டு இருக்காங்க. கல்ல கொண்டு கையை வச்சுருங்க.
மெதுவா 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 பாப்பா, நீ மெதுவாவே போ.
ராஜியா முதல் பரிசு.
கயத்தை தட்டிடக்கூடாதான்.
கவுண்டர் டச் பண்ணக்கூடாது.
கனி கனி தள்ளி வச்சுக்க.
சரியான போட்டு எவ்வளவு இப்ப பாப்போம். ஒரு மணி ரெண்டாம் பிரச்சனை. இங்க ஒரு அருமையான போட்டி. ஆஹா ஆஹா, சரண்யா கடைசி கரை கரை நைட் கரை இப்ப வந்துச்சு. நேற்று மகமாய் நாடகத்தோட கரை இப்ப வந்துச்சு. Very good, very good.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எல்லா கேம்ஸும் ஆச்சு, கேர்ள்ஸ்க்கு பாய்ஸ்க்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் கேம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அன் அன் ஸோ அன்னப்பிரதா அன்னப்பிரசாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னென்னா, நம்ம கிருஷ்ணர் வேஷம் போட்டு யார் உரி அடிப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து வீட்டில் இருந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு கோயிலுக்கு வரணும். கோயிலில் சாமிலாம் கும்பிட்டுட்டு திருப்பி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போய் ஊர்ணிக்கரையில் இருக்குது அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே அங்கே பூஜையெல்லாம் முடித்து தேங்காய் பழம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கேருந்து இங்கேருந்து போகும்போதும் பசங்க வெடி போட்டு டான்ஸ் ஆடி ஒரே வைப் மோடு தான். திருப்பி ரிட்டன் வரும்போதும் அதே மாதிரி அது ரொம்ப எனர்ஜியாக இருந்துச்சு. ஃபுல் ப்ராசஸுமே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோயிலில் வந்து திருப்பி அவங்கள கண்ணன் கோயிலுக்கு ரிட்டன் வந்துட்டு அதுக்கப்புறம் போய் உரி அடிக்க ஸ்டார்ட் ஆச்சு. உரி அடிக்கிறது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த உரியில் உள்ள எலும்புச்சம்பழம் அதெல்லாம் வந்துட்டு தேங்காய், அதாவது கலச தேங்காய் அது எல்லாத்தையும் வந்து ஏலம் விட்டாங்க. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு திருப்பி நாடகம் வச்சுருந்தாங்க, மகமாயி அப்படி சொல்லிட்டு. ஸோ அந்த நாடகம் பார்க்க எல்லோரும் ரிட்டன் வந்துட்டோம். நாடகம் பார்க்கும்போது நிறையா என்னென்னமோ சாமி வந்தது அது இது எல்லா ப்ராசஸ் நடந்துச்சு. அது எல்லாமே வீடியோ எடுக்க முடியல. என்னால் முடிஞ்சது மட்டும் கொஞ்சம் எடுத்திருந்தேன், அது மட்டும் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
மீன் பாக்குறாங்க. சரி.
இன்னொன்று என்னென்னா, நம்ம எப்போவுமே கோயிலுக்கு தான் போய் சாமியை தேடி போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு யார் வந்து கிருஷ்ண வேஷம் போடுறாங்களோ அவங்களும் உரி அடிக்கும் போது கயிறு இழுக்கிறவங்க, அதாவது ரெண்டு பேரும் வீடு வீடுக்கு வந்து தேங்காய் பழம் நம்ம கொடுக்கணும். அவங்களே அங்கேயே வீட்டுக்கு முன்னாடியே வந்து அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தானே. நம்ம கோயிலுக்கு சாமியை தேடி போவோம், சாமியே நம்ம வீட்டை தேடி வருதுங்கும் போது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை அது.
அந்த அடி அடி வாருங்க. ஆ, ஆ, ஆஹா, ஆறுமே போட்டேன். அடுத்தாச்சு பன்னெண்டாம ஒண்ணு. ஆ, very good very good. அடுத்தாச்சு அப்படி ஏத்திருப்பா, அப்படி ஏத்திரு.
என்ன செய்யணும்? இதே இது கேள விடுவாங்க. அவ்வளோ இதாக இருக்கு.
முதலாவது எலுமிச்சம்பழம் வெங்கடேஷ் நூறு ரூபாய். ஒண்ணு சோழக்கண்ணன். நூத்தி பத்து திருநாவுக்கரசு.
நூற்றி பதினொன்று.
ஒரு
ஆ, நூற்றி ஒன்றுக்கு அப்புறம் பத்து சேர்ந்தா தான் நூற்றி பதினொன்று தானே.
நூத்தி பதினொன்னு. ஒரு ரூபாய் ஏற்ற பழனி.
ஹாப்பிலே ரொம்ப ஹாப்பி. இன்னொன்று என்னென்னா, அந்த மாதிரி கஷ்டப்படுற நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லா நாளுமே வேலை இருக்காது. இந்த மாதிரி விசேஷ நாளில் தான் அவங்களால சம்பாதிக்க முடியும். ஸோ அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க, அவங்க செலவுகளுக்கு நம்ம மாதிரி ஆளுங்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நாட்டுப்புற கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு. இதை பார்க்குறவங்க உங்கள் ஊர்கள்லையும் ஏதாச்சும் விசேஷம் இருந்தால் அந்த மாதிரி நாட்டுப்புற கலைஞரை உற்சாகப்படுத்துங்க.
அவன் வரத்தை மிஞ்சி பூலோகத்தை இறங்கி வந்து என்ன வரம் கேட்டேன்?
என்ன வரம் சுவாமி?
இந்த பூலோகத்தில் யாராலும் உன்னை வாடி ஓடி வா வா.
போங்க. எல்லோரும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலை, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங்.